அன்பு விஸ்வகர்ம அவர்களே, தமிழ் மாநில ஸ்ரீ விஸ்வகர்மா ஜனநாயக கட்டுமான அமைப்பு சாரா தொழிலாளர்கள் சங்கம் மற்றும் ஃபேமிலி ஹெல்ப் டீமுடன் இணைந்து நம் குலத்தைச் சேர்ந்த உடுமலை வட்டம் பொட்டிநாயக்கனூரை சேர்ந்த சரஸ்வதி அறுபத்தி ரெண்டு என்ற பெண் பெண்மணிக்கு வயிற்றுப்பகுதியில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. அதற்கான உதவித்தொகை ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் ஃபேமிலி ஹெல்ப் டீம் மற்றும் தமிழ்நாடு தமிழ் மாநில ஸ்ரீ விஸ்வகர்மா கட்டுமான அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கம் சார்பில் சங்கத்தின் நிர்வாகிகளான மாநில தலைவர் முருகவேல் மற்றும் மாநில செயலர் குணசேகரன் அவர்கள் முன்னிலையில் உதவித்தொகையானது வழ வழங்கப்பட்டுள்ளது. இதுபோன்று நீங்களும் இந்த ஃபேமிலி ஹெல்ப் டீமில் சேர்ந்து தக்க சமயத்தில் உதவித்தொகை பெறுவதற்கு அனைவரும் முன்வருமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறார்கள். மேலும் திருப்பூரைச் சேர்ந்த முருகேசன் என்பவர் தலையில் அடிபட்டு ஏற்பட்ட காயத்தின் காரணமாக இரண்டு வாரங்கள் மர வேலை செய்ய முடியாத சூழ்நிலையில் அவர்களுடைய குடும்ப சூழ்நிலை கருதி கருணை அடிப்படையில் ரூபாய் மூவாயிரம் இந்த குழுவின் மூலமாகவும் வழங்கப்பட்டது. இதுபோன்று இந்த குழுவில் இணைந்து தக்க சமயத்தில் உங்கள் உதவியை பெற்றுக்கொள்ளுமாறு தமிழ் மாநில ஸ்ரீ விஸ்வகர்மா ஜனநாயக கட்டுமான அமைப்பு சாரா தொழிற்சங்கத்தின் சார்பில் அறிவுறுத்தப்படுகிறது.
வணக்கம். எஃப்ஹெச் டீம் இது உங்களுக்கு உதவிகரமான ஒரு நிறுவனம்.
இதுபோன்று உங்கள் பகுதியில் நடக்கும் நம்முடைய சமுதாயம் சார்ந்த தகவல்களை ஒன்பது ஒன்பது ஆறு ஐந்து நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஆறு நான்கு ஆறு என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு லேண்ட்ஸ்கேப் மோடில் வீடியோ பதிவு செய்து அனுப்பி வையுங்கள்.
இதன் விரிவாக்கம் குடும்ப உதவிக்குழு. இதில் நீங்களும் ஒரு நபராக இணைந்தீர்கள் என்றால் பெண் திருமணத்திற்கு இருபதாயிரம், ஆண் திருமணத்திற்கு இருபதாயிரம், பிரசவத்திற்கு இருபத்தி ஐந்தாயிரம், எலும்பு முறிவு சிகிச்சைக்கு முப்பதாயிரம், பெண்கள் வயிறு சம்பந்தப்பட்ட அறுவை சிகிச்சைக்கு முப்பத்தைந்தாயிரம், இருதய அறுவை சிகிச்சைக்கு ஐம்பதாயிரம் என்று வயதிற்கு ஏற்ப போல் இந்த உதவித்தொகையை பெறலாம்.
நம்முடைய Viswakarma Inam யூடியூப் சேனலில் பதிவு செய்து சொந்தங்களை பகிர்ந்து கொள்வோம். நன்றி உறவுகளே.
இந்த டீமில் சேருவதற்கான ஆவணம் ஆதார் அட்டை மட்டும். டீமில் சேர விருப்பமுள்ளோர் இதில் சேர்ந்த நபரின் உதவியுடன் நீங்களும் இணைந்து கொள்ளலாம். இதில் சேருவதற்கான தொகை வருடம் ரூபாய் ஆயிரம் மட்டும். ஐந்து வருடம் கட்டிய நபர்களுக்கு ஐந்து வருடத்தில் எந்த சலுகையும் பெறாத நபர்களுக்கு மட்டும் கட்டிய தொகை திரும்ப பெற்றுக் கொள்ளலாம், மீண்டும் புதுப்பித்துக் கொள்ளலாம். அறுபத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்டோர் மட்டும் இதில் மெம்பராக இணைந்து உதவித்தொகையை பெற்றுக்கொள்ளலாம். எஃப்ஹெச் டீம் இதில் சேர்ந்தவர்களுக்கு ரசீதில் எங்களது ஏஜென்ட்களின் தொலைபேசி எண் குறிப்பிடப்பட்டிருக்கும். உங்களுக்கு உதவி தேவைப்படும் பட்சத்தில் அந்த தொலைபேசி எண்ணை நீங்கள் தொடர்பு கொண்டு உதவிகளை பெற்றுக்கொள்ளலாம். வணக்கம், வாழ்க வளமுடன்.